கட்டுரை: இனியும் ஆதாரம் வேண்டுமா? சட்டசபை தேர்தலுக்கு பார்ப்பன ஆதிக்கத்திற்கென சுயராஜ்ய கட்சியின் சார்பாக காங்கிரசின் பெயரால் ஸ்ரீமான் எஸ். சீனிவாசையங்கார் கம்பெனியார் நிறுத்தும் அபேட்சகர்களைப் பற்றி அப்போதைக்கப்போது எழுதி வந்திருக்கிறோம். அவற்றுள் ஒரு சந்தர்ப்பத்தில் ஜில்லாவிற்கு இரண்டொரு பார்ப்பனரல்லாதாரை நிறுத்தி பொதுஜனங்களுக்கு பெரும்பாலும் பார்ப்பனரல்லாதார் பெயரை தெரியும்படியாகச் செய்து கடைசியில் ஒவ்வொரு ஜில்லாவிற்கும் ஒவ்வொரு பார்ப்பனர் பெயரை போட்டுவிட்டார்கள் என்று எழுதியிருந்தோம். அது இப்போது நிஜமாகவே போய்விட்டது. திருநெல்வேலி ஜில்லாவிற்கு ஒரு பார்ப்பனர் பெயரை நுழைத்தார்கள். அது ஸ்ரீமான் சாது கணபதி பந்துலுவின் பெயரே ஆகும். மதுரை ஜில்லாவிற்கு இப்போது இரண்டு பார்ப்பனர்களை நிறுத்த தீர்மானித்து விட்டார்கள். அதாவது ஸ்ரீமான் முத்துராமலிங்க ஐயரே ஒரு ஸ்தானத்திற்கு, மற்றொரு ஸ்தானத்திற்கு இப்பொழுதுதான் மெல்ல வேறொரு பார்ப்பனர் தலையே நீட்டப்படுகிறது. அதாவது ஸ்ரீ கே ஆ வெங்கட்டராம ஐயரே ஆகும். திருச்சி ஜில்லாவிற்கும் ஒரு பார்ப்பனர் பெயர் நுழைந்துவிட்டது. இன்னும் மற்றொரு ஆசாமியின் பெயரும் நுழையும் போலிருக்கிறது. சேலம் ஜில்லாவிற்கு இன்னும் ஒரு ஸ்தானம் பாக்கியிருக்கிறது. கடைசி காலத்தில் ஸ்ரீமான் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் பெயர் நுழையப் போகிறது. கடித போக்குவரவுகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. தஞ்சை ஜில்லாவிற்கு காலியாக வைத்திருந்த ஸ்தானத்திற்கு நாம் முன் எழுதியபடியே ஸ்ரீமான் ரா பகதூர் கே எஸ் வெங்கட்டராம ஐயர் பெயர் போட்டாகிவிட்டது. ஆனால் அங்கு இன்னும் இரண்டு பார்ப்பனர் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஸ்ரீமான்கள் என் கிருஷ்ணசாமி ஐயங்கார், பந்தலு வெங்கட்டராம ஐயர் ஆகிய இருவருமேயாகும். ஸ்ரீமான் பந்தலு வெங்கட்டராம ஐயர் காங்கிரசுக்கு எவ்வளவோ உழைத்தவராயிருந்தும் அவரை வேண்டுமென்றே தள்ளிவிட்டு ஒரு பட்டதாரியாகவே பார்த்து நியமித்திருக்கிறார்களாம். ஏனெனில் பந்தலு ஐயர் மறுபடியும் ஒத்துழையாமையை கொண்டு வந்து விடுவாரோ என்கிற பயந்தானாம். ஸ்ரீ கே எஸ் வெங்கட்டராம ஐயர் பட்டம் விடப்போகிறார் என்று சமாதானமும் சொல்லுகிறார்கள். பட்டத்தை விட்டுவிடச் சொன்ன காலத்தில் விடவில்லை. அதற்கு மொத்தத்திலேயே யோக்கியதை குறைந்த பிறகும் ஸ்ரீமான் முதலியார் ஜஸ்டிஸ் கட்சியில் சேர்ந்து கொள்வேன் என்று மிரட்டிய பிறகும் பட்டம் விடுகிறார்களாம். சீக்கிரத்தில் ஸ்ரீமான் முத்தையா முதலியார் பெயரும் அடிக்கப்பட்டு அதற்குப் பதிலாக ஸ்ரீமான் கிருஷ்ணசாமி ஐயங்கார் பெயர் எழுதப்படும் என்று ஒரு குருவி சொல்லுகிறது. எப்படியாவது ஸ்ரீமான் மருதவானம் பிள்ளை அவர்களின் பிரசாரச் செலவில் இரண்டு மூன்று பார்ப்பனர் சட்டசபைக்கு போகப் போகிறார்கள். ஸ்ரீமான் மருதவானம் பிள்ளை அவர்களின் பெரியோர்கள் எப்படி சம்பாதித்தார்களோ தெரியவில்லை. இவ்வித தர்ம கைங்கரியத்திற்கு செலவாகிறது. இன்னமும் மற்ற ஜில்லாக்களிலும் இதுபோலவே ஒவ்வொரு பார்ப்பனர் பெயரை நுழைத்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
காஞ்சிபுரம் மகாநாடு நடந்த சமயத்தில் ஸ்ரீமான் சீனிவாச ஐயங்காருக்கு தலைவர் பட்டம் சூட்டுவதில் ஸ்ரீமான்கள் நாயுடுகாரும் முதலியார்வாளும் போட்டி போட்டபோது சிலர் பார்ப்பனரே கூடாது என்றும், அதிலும் நமது ஸ்ரீமான் சீனிவாச ஐயங்கார் கூடவே கூடாது என்றும் ஆக்ஷேபித்த காலத்தில், என்னை நம்புங்கள், நான் எல்லாவற்றையும் சரிப்படுத்தி பார்ப்பனர் பார்ப்பனரல்லாதார் ஜனத்தொகைக்கு தக்கபடியே ஆள்களை நிறுத்துவதாக உறுதி கொடுக்கிறேன் என்றும் சொல்லி உறுதி கொடுத்து பார்ப்பனரல்லாதாரை ஏமாற்றி ஐயங்காருக்கு பட்டங்கட்டிய வசிஷ்ட முனிவர்கள் இன்று ஐயங்கார் போடு குட்டிக்கரணம் என்றால் சுவாமி எண்ணிக்கொள்ளுங்கள், இதோ போடுகிறேன் என்கிறார்கள். நாள் செல்லச் செல்ல பார்ப்பனர்களின் பெயர்கள்தான் சட்டசபைகளுக்கு அடிபடுகிறதே தவிர வசிஷ்டர்களின் வாக்கு நிறைவேறுவதாகக் காணவில்லை. ஆதலால் சுயராஜ்யக் கட்சி பார்ப்பன ஆதிக்கத்திற்கு ஏற்பட்டது என்பதற்கு இனியும் ஏதாவது ஆதாரம் வேண்டுமா? குடிஅரசு கட்டுரை, ஜூலை பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.